சொல்லறிய பட்டி பெருங்கோயில் கொண்டருளும் வள்ளால் எமைக்காகவா மந்திரம் மீ ரோம்ீ சா்ரீரமோ வேமதேனே தமீ ப்ரமஜ பிரம்மா ஆயுஷீர் பிரஜா தோமரிவிதேபியே ஏ முஷ கிருதந்தே சர்பே நம சங்க கல்யாணி நிஷீவன பிரஷவேனே ரிஷவேன சரி ஹல

कृण्यपात्र पू मधव एक ब्रह्म नौ बहतिदनायुस्तेजो दी सद्यो जातम भ्रम्हा सद सत्यो नमो नम भव भवेना भवे भवे भव ன மக்கலா ஜனவிக்கணவிக்கணயோல எல பிரமனய நம சுவமனய நம மனோமணய நம அகோரேபோரோரேபியே நமஸேதே சருஷா விமே மகாமே धन्वा रुद्रप्रचोदयाः देवशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूधानाम् ब्रह्मादिपतिर्ब्रह्मणाधिपतिर्ब्रह्मा शिवो ब्रह्मा ब्रह्मा मे प्रियम् भगम् विजामहे सुबन्दिम् वृष्टिवर्धनम् उर्वारुगमि भवन्तनान् मृत्वामुक्षीयमामृताः मानो महान्त मुदमाणार्भगम् मान उक्षन्त मुदमाण वृक्षितम् மத்தியமிர் காட்சமன் விஜக்னோனாஸ்வியாசேதவியே விஷ்வா சர்வா सगर्तिकापि रविसंवसानः देवस्तु दधातु चन्द्रमामनस जातः सुरक्षा शौर्याजायत मोघारीन्द्रश्चाग्निश्च प्राणाद्वायुरजायत द्रूरमस्मच्छत्र गोयन्तु पीताः रजीन्द्राग्ने तन्नो देवानुमन्दिम् पश्चात सात ये नंदवा धर्मा प्रथम सन्न वे हनानाह महिमा नजंते यू साध्या संधि केदं केदवे सन्दिवादेदे राजा जी से राजिराजा प्रसाने நமோ வய வைணாய குமே ஃபேகாமா காம காமா மகியம் காமேரோ வைணோ தாது உபைராய வை வாய மகாராஜா நம வாயுமிரே பரோயம் பிரமுஞ்சமா சரே த

மாக விராம பத்திரபுாஞ்சவசகம்மா ஈசானசேவசக்தன்மம் மகதோர்சக்தன்மா ஜண்டிகேஸ்வரதோவாமின்மா நாள பத்திரபுஞ்ஜி सोमो वा एनस्य राज्यमाधत्ते राजा सन् राज्यो वा सोमे नेदते देवसवामेदानि अवेगुभि भवन्ति एतावन्दो वै देवानागम् सभाः स एवास्मै सभान् प्रयः सन्ति तयेन पुनः सुन्दे राध्याय देवसो राजा भवति सर्वस्यार्थै सर्वस्य नित्यै सर्वमेव देवाःप्नोति सर्वम् जयति विरमा वा अपामायतनम् आयतन वा नक्षत्राणि वा अपामायतनम् आयतनवान् भवते पर्जन्यो वा अपामायतनम् आयतनवान् भवति संवत्सरो वायुधम् आयतनवान् भवति यः सम्भो ध्यायतनम् वेदा आयतनवान् भवति आपोऽपि सम्भो ध्यायतराम् ओ सक्षोमि भतिरा सक्तोमि भ सतोमि புன புனந்த புனந்துனந்தோய் எனந்துனாதிமுனா புனந்தோய் புனந்த ृम्बना शापणा साबा चवक्रदा

सर्वोत्तमा देवदा सर्वभूमा किलांड गोड़ी ब्रह्मानुना याजे अवजीप वाय जुर्वेद प्रिया याजुषवेद मवदारया ओम वो, इहे और जेत्वा वाय वस्तो वाय वस्तो देवो वस्त विदा प्रार्पय दुस्रे ठदमाय कर्मने ओम யன்குலாயங் கதவந்தம் குலாயன்குலாந்தம் குழாயும் வந்த ஹந்தாயும் ராயோராயுலாயும் ராயஸ்போஷம்போஷும் ராய குலாயுனாய रायस्पोषम्बोषकम् रायोहाय स्पोषकम् सहस्रणकम् सहस्रिणम्बोषकम् रायोहायस्पोषकम् सहस्रिणम् स्पोषकम् सहस्रणकम् सहस्रणम्बोषम्भोषकम् सहस्रणम् वेदो वेद सहस्रणम्बोषम्भोषकम् सहस्रिणम् वेदः

மாணவ மாணவிகளின் பாட்டும் பரதமும் நடக்க இருக்கிறது உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற கற்பக விநாயகர் திருக்கோவில் இங்கு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு எங்களுக்கு ஒரு இனிய வாய்ப்பை கொடுத்த இந்த ஆலய நிர்வாக கமிட்டிதாரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆண்டவனுடைய அருளாலும் என்னுடைய காலஞ்சென்ற குரு திருமதி நீலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஆசையாலும் இந்த நிகழ்ச்சியின் அத்தனை சிறப்பம்சங்களையும் கற்பக விநாயகரின் பொற்பாதங்களில் சமர்ப்பித்து என்னுடைய குருவின் பொற்பாதங்களிலும் சமர்ப்பித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம் இங்கு குழுமியிருக்கும் அத்தனை பேரும் பொறுமை காத்து இந்த குழந்தைகள் எல்லோரும் எங்களுடைய பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் வளரும் கலைஞர்கள் அவர்களுடைய பாடலுக்கு நீங்கள் கை அவர்களை ஒரு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு இந்த பாட்டுக்கச்சேரிக்கு பாட உட்கார்ந்திருக்கும் இந்த மாணவர்கள் செல்வன் நந்தகோபால் செல்வன் சஞ்சீவ் குமார் வெங்கட நரசிம்மன் இந்த மூன்று பேரும் பாட இருக்கிறார்கள் இவர்களுக்கு பக்கவாதியமாக திரு பேரை